இது நல்ல சீட்டா? இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோசமெல்லாம் போயிருமா?
குர்ரா சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
அண்ணனுக்கு வந்திருக்கிறது.
ஏயா முத முத பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு ஜோசியம் கேட்க வந்தா நாமத்தை காட்டுற ஒண்ணு.
யோ நானே சீட் எடுத்தது அந்த கிளி. உன் குலவரி அந்த கிளி கிட்ட காமி.
என்னடா அது, மேற்கொண்டு வேணா நாலடி சவுக்கால் அடிச்சுட்டு போடா. அதுக்காண்டி வர்றேன் போற வண்டியெல்லாம் ஜாயின் பண்ணி விடாரா, நல்லா இருக்காது.
ஏ கிளியே, நீ வெளிய வாடி, உன் ரெக்க ரெண்டையும் வெட்டுறேன்.
என்கிட்ட தான் ரெக்க இல்ல,
கை ரெண்டு இருக்குல்ல, அத வெட்டுறேன். நீயும் ஜோசியமும்.
உள்ள போடா.
காத்தோட்டமா வெளியே நிக்கிறா. டேய்,
இத்தனை நாளா எங்கங்க போனீங்க? ஐயா, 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 ஏங்க கூண்டுக்குள்ள கிளி மாதிரி இருக்கீங்களே, உங்களை இப்படி யாருங்க அடைச்சு வச்சது?
இந்தா அதை கொன்ன பையனா.
நீங்க ரெண்டு பேரும் யாரு?
இவன் என் மாப்பிள்ளை ஏகாதசி. இவனை ஏன் கூண்டுல அடைச்சு வச்ச? முதல்ல கூண்டை திறந்து இவனை ரிலீஸ் பண்ணு.
ஓகே, இந்த கிளியை நான் ரிலீஸ் பண்றேன். ஆனா